என்னடா ஆளுகளை கொண்டாந்து ஸ்ட்ராட்டஜி பண்ற? நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்கேன் பாரு, 26ல தெரியும் என்ன பண்ணிருக்கேன்னு. வெளுத்து வாங்குறேன் பாரு. நீ நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியதான். தினமும் மக்களோடு களத்துல நிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. களத்துல நிக்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். இன்னைக்கு எத்தனாயிரக்கணக்கான மரக்கன்றை என் பிள்ளைகள் நடுவார்கள், எத்தனாயிரக்கணக்கான அழகு மின் ரத்தத்தை இன்னைக்கு கொடையாக கொடுப்பார்கள். இன்றும் நாளும் லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுப்பார்கள். அப்படி ஒரு அரசியல் இயக்கம் சொல்றா இந்தியாவில் சொல்லு பாப்போம். இதை பேச மாட்டாய், நீ பெருமைப்பட பேச மாட்டாய், பேசாத. நீ பேசணுங்கிறதுக்காக நாங்கள் செய்யறதில்லை. காரணம், நாங்கள் செய்தி அரசியல்காரர்கள் அல்ல, செயல் அரசியல், சேவை அரசியலுக்கு வந்தவர்கள். நாங்கள் கட்சி அரசியல், தேர்தல் அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, மக்கள் அரசியலுக்கு வந்தவர்கள். இதெல்லாம் என்ன வேணாலும் பேசிட்டு போ.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட அப்புறம்.